இந்தாங்க
நீ வச்சிரு, நான் வாஷ் பண்ணிக்கிறேன்.
சின்ன தம்பி மாமோஸ் ரெடி. இதுதான் நம்ம ஊர் மாமாஸ். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சோபா
இது மோமோஸா? பிரவுன் கலர்ல இருக்கு.
ஏய், மோமோஸ் தான் வீடியோல காட்டுனல, பார்த்தல, அது இந்த கலர்லயா இருந்தது?
தங்கச்சிங்களா, நீங்க காமிச்சது அரிசி மாவுல பண்ணது, அது வெள்ளையாத்தான் இருக்கும். மூணு வெள்ளையான பொருட்களை தவிர்க்கணும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அது என்னென்னு தெரியுமா? ஒன்னு அரிசி, ஒன்னு சர்க்கரை, இன்னொன்னு உப்பு. அதனாலதாம்மா அரிசிக்கு பதிலா ராகில பண்ணேன்.
பசி நேரத்துல ரொம்ப பிளேடு போடுறான்டி. உள்ள அனுப்புடி.
ஏம்மா சூடா இருக்கும்போது சாப்பிடுங்க. நான் வேணா பிச்சு தரட்டுமா?
ஏய் வேண்டாம்.
வேணாமா?
சின்ன தம்பி, நீ போய் வேலைய பாரு, அவங்க சாப்பிட்டுக்குவாங்க.
ம் ஆ ஆ சரி தங்கச்சிங்களா, சாப்பிட்டு பார்த்துட்டு ருசி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தான் போகணும்.
ம்.
நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி சாப்பிடுங்க.
என்னடி ஐஸ்வர்யா, நீ எங்களை இப்படி அப்செட் பண்ணிட்ட?
என்னடி உன் டேஸ்ட் இவ்ளோ மட்டமா இருக்கு?
ஏய், அதெல்லாம் ஒன்னும் இல்லடி, நீங்க சாப்பிட்டு பாருங்க, நல்லா டேஸ்டா தான் இருக்கும். ஆக்சுவலா சின்ன தம்பி தான் எங்க கடையோட சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனே.
போயும் போயும் இவனெல்லாம் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனா?
அவன் பக்கத்துல வந்தாலே வேர்வை ஸ்மெல் தாங்க முடியல. அதுல இவன் தான் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் வேற சொல்ற. ஏண்டி கொஞ்சம் கூட டீசென்சியே இல்லாம கையில எடுத்து வைக்கிறான்டி. இதை எப்படி மனுஷங்க சாப்பிடுறது? கருப்பட்டி காஃபி ஷாப், சிறுதானிய உணவகம், இதெல்லாம் மாடர்ன் ஃபுட்டு. நீ என்னடானா கிராமத்தால கூட்டிட்டு வந்து வச்சிருக்க?
இங்க பாருங்க, ஓவரா பண்ணாதீங்கடி. இவ்ளோ பேர் வராங்க, எல்லாரும் சின்ன தம்பி சமையல பாராட்டி பேசிட்டு தான் போவாங்க. நீங்க தான் இப்படி இலக்காரமா பேசுறீங்க. இத பாருங்க, ஒருத்தரோட திறமைய தான் பார்க்கணும், தோற்றத்தை பார்த்தெல்லாம் எதையும் முடிவு பண்ணக்கூடாது.
இப்ப வேணா ஆளுங்க வருவாங்கடி, ஆனா போக போக யாரும் வரமாட்டாங்க. இப்ப வர்றவங்க கூட சூர்யா முகத்துக்காகவும் பவித்ரா அணி சிரிப்புக்காகவும் தான் வராங்க.
ஏய், பேசாம நீ அவனை கடைக்குள்ளேயே இருக்க விடு. அவனை வெளியில நிறுத்துனன்னு வச்சுக்க, வர ஆளுங்க கூட வர மாட்டாங்க.
ஏய், முதல்ல இப்படி பேசுறத நிப்பாட்டுங்கடி. சாப்பிட்டு பார்த்ததுக்கு அப்புறம் பேசுங்க. அதோட அருமை தெரியாமலாம் பேசாதீங்க.
இத போய் சாப்பிடவா? முகத்துக்கு பக்கத்துல கொண்டு போனா வேர்வை ஸ்மெல் தாண்டி வருது, வாமிட் தான் வரும். எங்களுக்கு வேணாம்ப்பா, நாங்க கிளம்புறோம்ப்பா. இத பாரு, பர்சனலா எடுத்துக்காத. ரியல் செஃப் அரேஞ்ச் பண்ணி நாங்க வந்து சாப்பிடுறோம்.
ஹேய் பவானி, துர்கா, எங்க போறீங்க?
அண்ணா, ஆபீஸ்ல இருந்து ஒரு அர்ஜென்ட் கால் வந்துச்சுண்ணா, அதான் நாங்க கிளம்புறோம்ண்ணா.
ஏய் என்னப்பா சாப்பிடாம போனா எப்படி? சாப்பிட்டு போங்க.
அண்ணி, இன்னொரு நாள் வந்து கண்டிப்பா சாப்பிடுறோம், கோச்சிக்காதீங்க. நீ இங்கே இரு, ஏர்பட் எடுத்துட்டு வரேன்.
என்னது,
ம்,
சாப்பிட்டு போலாம் இல்லம்மா?
ஏய், ஏர்பட்ஸை காணோண்டி.
ஆ,
எங்கடி வச்சிருந்த?
ஏய், மேல தாண்டி வச்சிருந்தேன்.
ம்,
ஆ, ஃபோன் வருது.
Hello darling,
என்ன டார்லிங்கா? ஏய், என் புருஷனே என்ன அப்படி கூப்பிட்டதில்ல. ஆ, யாரா நீ?
ஈசிஆர் ரைடு போயிட்டு வந்தோமே, மறந்துட்டியா?
ஈஸியா இருக்க கூட்டிட்டு போனியா?
நீ கூட பின்னாடி உக்காந்து என்னை கட்டி பிடிச்சிட்டு வந்தியே.
ஆ, ஏண்டா நான் கட்டி பிடிச்சிட்டு வந்தேனாடா? டேய் டேய் டேய், யாரா நீ? மரியாதையா சொல்லிடு, யாரு நீ?
ஏய் தாய் கிழவி,
ஆ, யாரு? ஆ, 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 பேராண்டி.
ஏய் தாய் கிழவி, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு இப்ப மனுஷங்களை கடிக்க ஆரம்பிச்சிட்டியாக்கும். அங்க கை வச்ச இங்க கை வச்ச நான் பொறுத்துக்கிட்டேன். இப்ப ஐசம்மா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டே கை வைக்க ஆரம்பிச்சிட்ட. அவங்களுக்கு தெரிஞ்சா நம்ம மானம் என்ன ஆகுறது, மறுவாத என்ன ஆகுறது? உன் தோலை உரிச்சு போடுவேன், உரிச்சு.
ஆ,
உன்னைய
போடா பேராண்டி.
காதே ஒழுங்கா கேட்காது, உனக்கெல்லாம் ஹெட்செட் கேக்குது. குடு, உன்னை வந்து வச்சுக்கிறேன் இரு.
வண்டியில ஏதாவது வச்சிருக்கீங்களாம்மா?
பாசே, என்னாச்சு பாசே?
இல்ல, ஏர்பட்ஸ் வச்சிருந்தாங்க, அதை காணுமா சின்ன தம்பி?
ஐயா, எப்ப பார்த்தாலும் இந்த கடையில ஏதாவது ஒண்ணு காணா போயிட்டே இருக்கே. ஆமா, ஏர்பட்ஸ்னா என்னம்மா?
அது காதுல வச்சு பாட்டு கேட்கறது சின்ன தம்பி.
அந்த கூழாங்கல் மாதிரி இருக்குமே ஒரு கருப்பு பெட்டி.
ஆஹா, அதேதான் அதேதான்.
ஆட, இந்தாதாங்க இருக்கு. இதோ இருக்கு பாருங்க. இந்த அங்க வச்சுட்டு இங்க தேடினா எப்படி கிடைக்கும்?
நான் இங்க தானே வச்சேன்.
ம்.
ம்
எதனா மனப்பிராந்தியா இருக்குமா? அங்கதானே இருந்துச்சு.
ம்
ம், இந்தாம்மா.
சரி, நாங்க வரோண்ணா.
சரி, பத்திரமா போங்க.
ம் பாய்.
பாய்ண்ணா.
பாய்.
ம், பார்த்து
பாய் அண்ணி. பாய் ஐஸ்வர்யா.
ம் பாய்.
ம்
ம் பாய்.
ஐஸ்வர்யா ரொம்ப பாவண்டி.
ஆமா ஆமா.
ம் ச்சே, போச்சு.
இந்த தாய் கிழவி போய் உரிச்சாதான் கரெக்டா இருக்கும்.
ம், பவி வா.
யோ வேலுச்சாமி, உன்கிட்ட என்னையா சொன்ன? நீ என்ன பண்ணி வச்சிருக்க?
நான் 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 என்ன பண்ண மலரு? நான் எதுவுமே பண்ணலையே.
எல்லா விஷயமும் நம்மள வச்சுதான் பேசுறா. ஆனா ஏதோ ஒரு ஃபோன் பண்ணும்போது மட்டும் நம்மள கவனமா வெளியே போக சொல்லிடுறாளே. இதுவும் அந்த வேலுச்சாமியோட போனா தான் இருக்குமோ?
பொன்னி எலெக்ஷன்ல நிக்க கூடாதுன்னு சொன்னேன்ல, நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ தெரியாது, அவ எலெக்ஷன்ல நிக்க கூடாது, தடுத்து நிறுத்துன்னு சொன்னனா இல்லையா? ஏயா தடுத்து நிறுத்தல?
இந்த இந்த ஐயோ மலரு, நீ சொன்ன உடனே அதுக்கான வேலையெல்லாம் பண்ணிட்டேன் மலரு. பொன்னி நிற்க மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டா. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல மலரு.
என்ன அப்பனும் பொண்ணும் சேர்ந்து மறுபடியும் டிராமா பண்றீங்களா?
ஐயோ மலரு, கடவுள் சத்தியமா நான் அப்படியெல்லாம் நினைக்கல மலரு. உன் மனசு வருத்தப்படுற மாதிரி பொன்னி நடக்கூடாதுன்னு தான் நான் நினச்சேன். நீ சொன்ன அடுத்த நிமிஷமே எலெக்ஷனில் நிற்க விடாமல் பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன்.
எல்லா ஏற்பாடையும் பண்ண ஆளா நீ? அப்புறம் எப்படி அவ நாமினேஷன் தாக்கல் பண்ணா? அதுக்கப்புறம் எப்படி ஜெயிச்சா? உன்ன
என் குடும்பத்தை அழிச்சவ அந்த பொன்னி. அந்த பொன்னிய அழிக்கணுங்கிறதுக்காக உன் கூட கூட்டு சேர்ந்தா உன் பணத்திமிர்ல என்னைய கை நீட்டி அறையிறியா? இனி நீ தொலைஞ்ச. இனி எனக்கு பொன்னி மட்டும் இல்ல, நீயும் என் எதிரிதான்.
செக்ரட்டரி பதவியை ஜெயிச்சிட்டா வாழ்க்கையில என்ன முழுசா ஜெயிச்சிட்டதா அர்த்தம் கிடையாது. இனிமேதான் உன் பொண்ணுக்கு அழிவு காலமே ஆரம்பிக்க போகுது. முடிஞ்சா காப்பாத்திக்க. போன வெய்.
மலரு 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 மலரு.
போனை சார்ஜ்ல போட்டுட்டு போறா. இதுதான் கரெக்டான சமயம். இப்ப அவளை வெளியே அனுப்பிட்டா அவ வேலுச்சாமி கிட்ட தான் இவ்ளோ நேரம் பேசினாலான்னு கண்டுபிடிச்சிடலாம். அவங்களுக்கு இடையில என்ன ஓடுதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். ம். மேடம்,
என்ன?
இந்த டிஸ்பேட்ச் டீமுக்கு ஏதோ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும், ஆஃபீஸ்க்கு வந்ததும் ஞாபகப்படுத்த சொன்னீங்க.
இந்த டென்ஷன்ல அதை கம்ப்ளீட்டா மறந்துட்டேன். இன்னும் ரெண்டு நாள்ல யூஎஸ் ஆர்டர் வேற ரெடி பண்ணணும், ஏர்போர்ட்டுக்கு வேற அனுப்பணும். என்ன தோல்வி வந்தாலும் என்ன அவமானப்பட்டாலும் செய்யற வேலையை செஞ்சுக்கிட்டே தானே இருக்கணும். போய் பார்த்துட்டு வரேன்.
ம். வேலுச்சாமி கிட்ட தான் பேசியிருக்கா. வேலுச்சாமி கிட்ட என்ன பேசியிருப்பா? எலெக்ஷன்ல தோத்த கையோட வேலுச்சாமி கிட்ட பேசுறானா இவங்களுக்கு இடையில என்ன?
மலரு மலரு, நல்ல வேலை மலரு. நீ எங்கே திரும்ப ஃபோன் பண்ணாமல் போயிடுவோன்னு பயந்துட்டே இருந்த.
ஃபோன் ஃபோனை சார்ஜ்ல போட்டு வந்துட்டேனே.
பொன்னி இனி எப்பவுமே உன் வாழ்க்கையில் தலையிட மாட்டான் மலரு. அதுக்கு நான் பொறுப்பு மலரு. மலரு, பொன்னியும் அவ குடும்பத்தையும் எதுவும் பண்ணிடாத மலரு.
என்ன பண்ணிட்டு இருக்க?
மேடம்,
ஏன் போன் எடுத்து நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டேன்.
அது அது மேடம், நீங்க போனை விட்டுட்டு போயிட்டீங்க, அதை எடுத்து கொடுக்கலான்னு வந்தேன் மேடம்.
ஓ,
இந்த கதையில பல மர்ம முடிச்சுகள் இருக்கும் போலயே. மாயா நம்பர்ல இருந்து ஃபோன் பண்றோம், ஆனா அவரு மலரு மலருன்னு பேசுறாரு. மாயாவை ஏன் அவரு மலர்னு கூப்பிடணும்? ஊர்ல தர்மகத்தா லெவலுக்கு இருக்கிற பெரிய மனுஷன், வெட்டுவேன் குத்துவேன்னு ஆவேசமா பேசின மனுஷன் மாயா கிட்ட இந்த பம்பு பம்புறாரு. இவங்களுக்கு இடையில என்ன நடக்குது? ம், என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கிறேன்.
வா சூர்யா.
என்ன பவி, டயர்டா இருக்கா?
ம், அப்படிலாம் ஒன்றும் இல்லை சூர்யா. கொஞ்ச நேரம் காலை நீட்டி உட்காந்தா பரவாயில்லன்னு தோணுச்சு, அதான் சூர்யா. ஆ ஏய் ஏய் இருக்கட்டும் சூர்யா.
ஏய் வை, அப்படியே வச்சுக்கோ பவி.
என்ன
பாவம் பவி, நீ
ஏன் இப்ப என்ன ஆச்சு?
இந்த மாதிரி நேரத்தில் வீட்டில் நல்லபடியாக ஓய்வெடுத்து விரும்பினதை சாப்பிட்டு மைண்டு ஃப்ரீயாக இருக்க வேண்டியவ நீ விடிஞ்சதும் கிளம்பி என்னோட வந்து இப்படி இருட்டுற வரைக்கும் என்னோட நின்று பாவம் தானே பவி நீ.
ஹே லூசு புருஷா, என் முகத்தை நல்லா ஒத்து பாரு. ஒரு துளி டயர்ட்னஸாவது என் முகத்துல தெரியுதா? இல்லல்ல. நீ சொல்ற மாதிரி விரும்பினதை சாப்பிட்டுக்கிட்டு நல்லபடியா ரெஸ்ட் எடுத்தாலும் கிடைக்காத ஒரு சந்தோஷம் ஒரு நிமிஷம் கூட மாறாம உன் முகத்தை பார்த்துக்கிட்டே உன் பக்கத்துல நிக்கிறதுல எனக்கு கிடைக்குது. யாருக்கு இந்த மாதிரி ஒரு கொடுப்பனை கிடைக்கும் சொல்லு?
நிஜமாவா பவித்ரா?
நீ சந்தோஷப்பட்டா போதும்னு நான் சும்மா ஒன்னும் பேசல. நானும் நம்ம குழந்தையும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கோங்கிறத உணர்த்து தான் நான் சொன்னேன்.
சந்தோஷமா இருக்கு பவித்ரா. தொடர்ந்து நான் உனக்கு செஞ்ச பாவங்கள் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, அது என் மனசை உறுத்தாத நாளும் இல்லை. ஆனா இப்போ உன் மனசொப்பி நீ பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் அந்த உறுத்தலை மொத்தமா இல்லாம பண்ணிடுச்சு.
ஆமா பவித்ரா, இப்போ உனக்கு ஏழாவது மாசம் முடியுதுல்ல?
இல்லையே, நடக்குது.
இந்த மாசத்துல கர்ப்பமா இருக்க எல்லாருக்கும் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுவாங்கல்ல?
ஆமா, வளைகாப்பு.
ஆமா பவித்ரா, உனக்கு நான் அதை சிறப்பாக பண்ணணும். என்ன பவித்ரா, சந்தோஷப்படுவேன்னு பார்த்தா திடீர்னு டல் ஆயிட்ட.
நாம இப்ப இருக்கிற நிலைமைக்கு அதெல்லாம் எனக்கு வேண்டாம் சூர்யா.
வளகாப்பு பண்றதுக்கும் இப்ப இருக்க நிலைமைக்கும் என்ன சம்மந்தம் பவித்ரா? நீ சொல்றது எனக்கு சுத்தமா புரியல.
வளைகாப்புங்கிறது வெறும் விசேஷம் மட்டும் இல்லை சூர்யா, அது மொத்த சொந்த பந்தங்களோட ஆசிர்வாதம். அந்த ஆசிர்வாதத்தோட பலன்தான் பிரசவம் வரைக்கும் கூடவே வந்து புள்ள பெற சுகமாக்கும். நாம அந்த விசேஷத்தை பண்ணா நம்ம வீட்டுக்குள்ளேயே தான் பண்ணணும். மாமாவோட ஆசிர்வாதம் கிடைக்குமாங்கிறதும் சந்தேகம் சூர்யா. அதனால தான் நான் சொல்றேன், விசேஷங்கிற பேர்ல அரைகுறையா எதுவும் செய்ய வேண்டாம்.
இல்ல பவித்ரா, இதை நான் நல்லபடியாக நடத்தியே தீருவேன். அத்தனை சொந்த பந்தங்களோட ஆசீர்வாதத்தையும் நான் உனக்கு வாங்கி தருவேன். இது விஷயமா நான் அம்மா கிட்ட இப்போவே பேசுறேன், சரியா? இரு வரேன்.
சூர்யா.
இந்த பொண்ணுக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா குடும்பம் பிரிஞ்சிரும்.
செக்ரட்டரி ஆகிறதுக்கு முன்னாலேயே படிச்சு படிச்சு கிளிப்புள்ளைக்கு சொல்ற மாதிரி சொன்னேன், கேட்கல. இப்போ உள்ள ஆள் வர்றது கூட தெரியாம அவ்வளோ குழப்பத்தில் இருக்க.
ஐயோ, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு, பெரிய பதவி வந்திருக்கு. இனி பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் கண்ணுக்கு தெரிய மாட்டாங்கல்ல.
ப்ளீஸ், என்னங்க நீங்க இப்படி நீங்களே பேசுனா எப்படி?
நெருக்கமாக இருக்கவங்களுக்கு தான் சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட இருக்கிற குறையெல்லாம் தெளிவாக தெரியும்.
இல்லைங்க, ப்ளீஸ் தமாஷ்க்கு கூட அப்படியெல்லாம் பேசாதீங்க. இந்த எம்டி செக்ரட்டரி இதெல்லாம் நம்ம வீட்டு வாசப்படி வரைக்கும் தாங்க. வீட்டுக்குள்ள கால் எடுத்து வச்சுட்டா எப்பவுமே நான் உங்க உயிர் பொன்னிதாங்க.
ஏய், என்ன பொன்னி இது? பொண்ணை பற்றி எனக்கு தெரியாதா? நீ ஏதோ மூட் ஆஃபாக இருந்த, அதை சேஞ்ச் பண்ணுறதுக்காக நான் ஏதோ கிண்டல் பண்ணேன், அவ்வளோதான்.
இல்லைங்க, கிண்டலுக்காக கூட இப்படியெல்லாம் பேசிடாதீங்க.
ஏய் பொன்னி, என்ன பொன்னி அழுதுகிட்டு? சரி அழாத.
ஏங்க, நான் கோபுர உச்சிக்கே போனா கூட என்னோட தெய்வம் நீங்க தான். எனக்கு என் குடும்பம் தான் கோயிலே. என்ன புரிஞ்சுக்கோங்க.
சாரி பொன்னி, சாரி. உன்னோட மென்டாலிட்டி தெரியாமல் நான் பாட்டுக்கு ஏதேதோ சொல்லி உன்னை சாரி. பொன்னி, ஜோசியர் என்ன சொன்னார்?
ம் அது
பொன்னி, ஐஸ்வர்யா கல்யாணத்தை பற்றி ஜோசியர் என்ன சொன்னாருன்னு கேட்டேன்.
ஆ ஒன்றும் தப்பா எதுவும் சொல்லலைங்க. ஆம், கட்டம்லாம் நல்லாதான் இருக்கு. ஆனா கல்யாணம்னா ஒரு ஆறு மாசம் கழிச்சு யோசிச்சா அதுக்கப்புறம் எல்லாமே நல்லபடியா முடியும்னு சொல்லியிருக்காரு.
ஓ, அவ்வளோதானா?
ஆமா.
நீ யோசிக்கிறத வச்சு நான் ஏதோ தப்பாக இருக்குமோன்னு பயந்து போயிட்டேன். ஆறு மாதம் தானே, கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள ஜஸ்ட் லைக் அப்படி போயிடும், அப்புறம் பார்த்துக்கலாம்.
ம்
ஆமாம், இந்த கல்யாணத்தை பற்றி நீ ஐஸ்வர்யாகிட்ட ஏதாவது பேசினியா?
ஆஹா, இல்லைங்க, எதுக்கு இப்பவே அவகிட்ட இத பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு, அதனாலதான் நான் சொல்லல.
ம், அதுவும் கரெக்டு தான். நீ எதுக்கும் ஐஸ்வர்யா விஷயத்தில் கொஞ்சம் கவனமாகவே இரு.
ஆ, அதெல்லாம் கவனமா தான் இருக்கேன். அவளுக்கு ஏதோ இருபத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சுன்னு தான் பேரு. நம்ம பிரியா அளவுக்கு வெகுளிதாங்க அவ.
ம், ஐஸ்வர்யா மேலே நீ வச்சிருக்க நம்பிக்கையெல்லாம் நல்ல விஷயந்தான் பொன்னி. ஆனால் இதே மாதிரி நம்பிக்கையை தான் நம்ம சூர்யா மேலேயும் வச்சிருந்தோம்.
என்னங்க நீங்க, எதுக்கு இப்ப போய் ஐஸ்வர்யா அப்படியெல்லாம் ஒன்னும் ஆகாதுங்க.
பொன்னி வேணாம், ஐஸ்வர்யா அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டா, எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்கு. ஆனால் ஒரு அம்மாவா எப்பயும் இருக்கிறத விட அவ மேலே கொஞ்சம் அதிக கவனத்தோடு இருன்னு சொல்கிறேன், அவ்வளோதான்.
ம், கண்டிப்பா.
ஆம், நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலாமா?
கேளு பொன்னி.
இல்லைங்க, எலெக்ஷன்ல நான் ஜெயிச்சிட்டேன்னு சொன்னப்பவும் சரி, ராணி அக்கா என் அசோசியேஷன் செக்ரட்டரி சேர்ல உட்கார வச்சப்பவும் சரி, நான் உங்களை கவனிச்சுட்டே தான் இருந்தேன். உங்க முகத்துல பெருசா சந்தோஷமே இல்லை. நான் ஜெயிச்சதுல உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா?
என்ன பொன்னி இது, என்ன இப்படி கேட்ட? என் வெற்றியை விட உன் வெற்றி தான் பொன்னி எனக்கு அதிக சந்தோஷம். நீ ஜெயிக்கிறது, நம்ம பசங்க ஜெயிக்கிறது, இதையெல்லாம் பார்க்கறதுக்காகத்தான் நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன். பொன்னி, இது எல்லாத்த விட நம்ம குடும்ப சந்தோஷம் ரொம்ப முக்கியம் பொன்னி. இந்த வெற்றியை விட நம்ம குடும்பத்தோட அமைதி ரொம்ப முக்கியம். எங்க இந்த அமைதியெல்லாம் இந்த வெற்றியால காணாமல் போயிடுமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பொன்னி. அதனால தான் உன்ன மாதிரியோ இல்லை பசங்க மாதிரியோ என்னால் சந்தோஷமா இருக்க முடியல.
என்னங்க நீங்க ஏன் இப்படியெல்லாம் யோசிக்கிறீங்க? நான் செக்ரட்டரியாவே இருந்தா கூட எல்லா முடிவையும் நான் தனியாவா எடுக்க போறேன்? எதுவா இருந்தாலும் உங்ககிட்ட கலந்து பேசி டிஸ்கஸ் பண்ணி அப்புறம் தானே முடிவெடுப்போம். அது மட்டும் இல்ல, எல்லா சமயத்திலயும் நீங்க என் கூடவே தானே இருக்க போறீங்க. நம்ம குடும்பத்துல அப்படி என்ன பிரச்சனை வந்துட போது? வந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தா அதை சமாளிச்சிடலாங்க.
ம், ரெண்டு பேரும் சேர்ந்தே எல்லா பிரச்சனையும் சமாளிப்போம். ம், சரி, நீ போய் சாப்பாடு எடுத்து போய் சாப்பிடலாம்.
ம், சரிங்க.
நீ ஒதுங்கி போனாலும் அந்த மாயா ஒதுங்கி போற வெள்ள பொன்னி. இந்த தோல்வியினால அவ அடிப்பட்ட புலி மாதிரி வெறியோட இருப்பா. நான் பயப்படல. ஆனா அவ நம்மள யாரை தாக்குறதுக்கு திட்டம் போடுவாளோன்னு தான் நான் கவலைப்படுறேன். சரி, பார்த்துக்கலாம்.
நாளைக்கு காலையில சந்துருவை எப்படியாவது ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகணும்.